ஹலோ மக்களே, welcome back to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Raja Pavi Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கலை மசாலா அப்படின்ட்டு ஒரு ஹோம்மேட் மசாலா பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ரொம்ப ரெகுலராக அதிகமாக ஆர்டர் வர்றது ஒரு மசாலா அப்படின்னா அது குழம்பு மிளகாய் தூள் தான். அந்த ரெசிபி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 18 வகையான மசாலாக்கள் இருக்குது. அப்புறம் 6-7 வகையான பொடி வகைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் நம்மக்கிட்ட மசாலாஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்குறேன். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ சேனலுக்கு நம்ம தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூளுக்கு என்னென்ன அரைக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு அளவோடு நான் இப்போ சொல்கிறேன். 1/4 கிலோ, அதாவது 10 கிலோ அரைக்கிறதுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆர்டர் வந்திருக்கு. 10 கிலோ அரைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள்: 1/4 கிலோ துவரம்பருப்பு, 1/4 கிலோ கடலைப்பருப்பு, 200 கிராம் ஜீரகம், 150 கிராம் வெந்தயம், 200 கிராம் சோம்பு, 200 கிராம் கடுகு, 200 கிராம் மிளகு, 150 கிராம் சுக்கு. சுக்கும் வந்து நாங்கள் வந்து போடுவோம். மஞ்சள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் பெருங்காயம் வந்து 50 கிராம் போட்டிருக்கேன். 1/4 கிலோ அரிசி போட்டிருக்கேன். இதுதான். அப்புறம் தேவையான அளவு வந்து உப்பு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிருவேன். உப்பு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். தனியா வந்து 4 கிலோ எடுத்திருக்கேன். 3.5 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கு உண்டான சாமான் இதெல்லாம். அடுப்பு ரொம்ப சிம்மில் இருக்கணும், ரொம்ப ஹைலையும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்துல அடுப்பு சிம்மு வச்சு பொறுமையா வறுத்து எடுக்கணும். நானே என் கைப்பட வறுத்து அரைச்சி எல்லா கஸ்டமருக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட்டு சோம்பு.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சோம்புன்னு சொல்லியிருப்பாங்க, அது ஜீரகம்.
நம்ம கை சூடு பொறுக்கணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அதுதான் பதம். அடுத்து மிளகு, இதுவும் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு எல்லாமே நம்ம கை சூடு எந்த அளவுக்கு பொறுக்குமோ அந்த அளவுக்கு சூடு பொறுக்கிற மாதிரி வறுக்கணும்.
அடுத்து சோம்பு நல்லா வந்து படபடன்னு பொரியும் உங்களுக்கு. அதுவே வந்து உங்களுக்கு பதமாக எடுத்துக்கலாம் நீங்கள். சோம்பு வறுபட்டுருச்சு. வாசனையும் நல்லா கமகமன்னு வரும் வாசனையும். அடுத்து கடுகு. கடுகு பொரியுது. நெக்ஸ்ட்டு வெந்தயம். அடுத்தது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்து நம்ம துவரம்பருப்பு வறுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு. ஓகே, துவரம்பருப்பும் வறுபட்டுருச்சு. நெக்ஸ்ட்டு சுக்கு. சுக்கு ஏன் போடுறேன்னா ஜீரண சக்தி. சுக்கு எங்கள் அம்மாவும் சேர்ப்பாங்க. அடுத்து மஞ்சளையும் நான் சுக்கு கூடயே போட்டுக்குவேன். மஞ்சள் வந்து நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து நம்ம பாத்திரத்தில் இது பண்ணிக்கலாம். அடுத்து பெருங்காயம். பெருங்காயம் வறுபட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு அரிசி. கடகடான்னு பொரியும் இது. உப்பு ஒரு 5 கிராமோ ஒரு 10 கிராமோ நம்ம சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு கருவேப்பிலை. ஓகே, கருவேப்பிலையும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி நல்லா உதிரணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழம்பு மிளகாத்தூளுக்கு தேவையான சாமான்லாம் வறுத்து பதமாக வறுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. 10 கிலோ குழம்பு மிளகாத்தூள்.